வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுக்கு போட்டியாக சீனாவை உருவாக்குகிறதா கனடா? சீன மின்சார கார்களுக்கான நூறு வீத வரியை நீக்க திட்டம். அமெரிக்காவுக்கு கொடுக்கப் போகும் பெரும் பதிலடி. அமெரிக்க தூதரை மன்னிப்பு கேளுங்கள். அமெரிக்காவுக்கு டக்ஃபோர்ட் பகிரங்க எச்சரிக்கை. ஆசிரியர்களுக்கு ஆதரவாக வரலாறு காணாத வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள். டேனியல் சிமித்துக்கு இறுதி எச்சரிக்கை. ஸ்தம்பிக்கப் போகும் அல்பர்டா. உச்சக்கட்ட பதட்டம். பெற்றோர்களை கவனம், அவசர எச்சரிக்கை. உங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஊசி போட்டீர்களா? இந்த ஒரு தவறு குழந்தையின் உயிருக்கே ஆபத்தாகலாம். மருத்துவர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி அறிக்கை. ஆன்லைன் விளையாட்டால் வந்த பேரடி சம்பவம். வீடியோ கேம் விளையாடிய சிறுவன் தீவிரவாத குழுவில் சிக்கியது எப்படி? கனடாவை உலுக்கிய கைது. பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. பெரும் அதிர்ச்சி தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா அமெரிக்கா இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் முறிந்த நிலையில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பும் தென்கொரியாவில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டின் விருந்தில் சந்தித்துக் கொண்டனர். ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்தாலும் கார்னியுடன் பேசும் எண்ணம் இல்லை என டிரம்ப் ஏற்கனவே திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த ராஜதந்திர விரிசலுக்கு முக்கிய காரணம் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் விளம்பரப்படுத்திய அந்த விளம்பரமே. முன்னாள் ஜனாதிபதி ரீகனின் பேச்சை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டி டிரம்ப் பேச்சுவார்த்தைகளிலிருந்து வெளியேறினார். இதனால் கோபமடைந்த டிரம்ப் பேச்சுவார்த்தைகளை நிறுத்தியதோடு கனேடிய பொருட்கள் மீது பத்து வீத புதிய வரி விதிக்கப் போவதாகவும் மிரட்டியுள்ளார். இந்த விளம்பரம் வெளியாவதற்கு முன்பு ஒப்பந்தத்துக்கு மிக அருகில் இருந்ததாக பிரதமர் கார்னி தெரிவித்துள்ளார். மேலும் கனடா தனது பொருளாதார உறவுகளை பன்முகப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதன் தொடர்ச்சியாக பிரதமர் கார்னி வெள்ளிக்கிழமை சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சந்திக்கவுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இதுவே முதல் அதிகாரப்பூர்வ சந்திப்பாகும். கனடா சீனா வர்த்தக உறவில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சீனாவில் தயாரிக்கப்படும் மின்சார கார்கள் மீதான கனடா விதித்துள்ள நூறு வீத வரியை நீக்குவது குறித்து பரிசீலித்து வருவதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அமெரிக்காவுடனான உறவில் ஏற்பட்ட விரிசலை தொடர்ந்து பிரதமர் மார்க் கார்னி தற்போது ஆசிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த பயணத்தின் போது சீனாவுடன் ஒரு புதிய மூலோபாய உறவை ஏற்படுத்த அவர் முயன்று வருகிறார். கடந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவே கனடா இந்த நூறு வீத வரியை விதித்திருந்தது. இதற்கு பதிலடியாக கனடாவின் கனோலா மற்றும் கடல் உணவுகள் மீது சீனாவும் தண்டனை வரிகளை விதித்தது. வரியை முழுமையாக நீக்குவது கனேடிய வாகன தொழிலை கடுமையாக பாதிக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அதற்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றியம் போல சீன நிறுவனங்கள் பெறும் அரசாங்க மானியங்களின் அடிப்படையில் வரிகளை விதிக்கலாம் என்று அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த வரி நீக்க முடிவு உண்மையானால் கனடாவில் மலிவான சீன மின்சார கார்கள் சந்தைக்கு வரும். இது அமெரிக்க வாகன சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு சீன நிறுவனங்கள் கனடாவிலேயே, அதாவது அமெரிக்க எல்லை அருகில் தொழிற்சாலைகளை அமைக்கவும் வழிவகுக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒட்டோவாவில் உள்ள அமெரிக்க தூதர் பீட் ஹோகஸ்ட்ரா தனது வர்த்தக பிரதிநிதியிடம் கடுமையாக நடந்து கொண்டதுக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் பகிரங்கமாக கோரிக்கை விடுத்துள்ளார். ஃபோர்ட் அரசாங்கம் வெளியிட்ட கட்டணங்களுக்கு எதிரான ஒரு தொலைக்காட்சி விளம்பரமே இந்த மோதலுக்கு காரணம். இந்த விளம்பரத்தால் ஆத்திரமடைந்த தூதர் ஹொகஸ்ட்ரா ஒரு விழா நிகழ்வில் ஒன்டாரியோ பிரதிநிதி டேவிட் பேட்டர்சனிடம் தரக்குறைவான வார்த்தைகளால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரதமர் மார்க் கார்னியின் வேண்டுகோளுக்கிணங்க சர்ச்சைக்குரிய அந்த விளம்பரம் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இத்தனை பதற்றங்களுக்கு மத்தியிலும் நவம்பர் பதினேழாம் திகதி நடைபெறவுள்ள அமெரிக்க நன்றி தெரிவித்தல் தின நிகழ்வில் முதல்வர் டக்ஃபோர்ட்டும் அமெரிக்க தூதர் ஹொகஸ்ட்ராவும் ஒன்றாக கலந்து கொள்ளவிருப்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று வார ஆசிரியர் வேலைநிறுத்தத்துக்கு பிறகு பாடசாலைகள் மீள திறக்கப்பட்டுள்ளன. ஆனால் மாகாண அரசின் கட்டாயத்தால் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியதை அடுத்து மாணவர்கள் தற்போது அவர்களுக்கு ஆதரவாக போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். தங்கள் ஆசிரியர்களுக்காக கவலைப்படுவதாகவும் இழந்த மூன்று வார பாடங்களால் டிப்ளோமா தேர்வுகளில் பாதிப்பு ஏற்படலாம் எனவும் மாணவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள டிப்ளோமா தேர்வுகளை ரத்து செய்யக்கோரி சேஞ்ச் டாட் ஓஆர்ஜி தளத்தில் தொடங்கப்பட்ட மனுவில் ஆயிரக்கணக்கானோர் கையெழுத்திட்டுள்ளனர். அத்துடன் மாகாண அரசுக்கு எதிராக மாணவர்கள் பாடசாலை வெளிநடப்பு போராட்டங்களையும் ஆரம்பித்துள்ளனர். கல்கரி, எட்மண்டன் உட்பட பல நகரங்களில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் மாணவர்கள் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். தங்கள் ஆசிரியர்களின் குரல் புறக்கணிக்கப்பட்டதால் தாங்களே போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக மாணவர்கள் குறிப்பிடுகின்றனர். அல்பர்டாவில் அரசாங்கத்துக்கும் தொழிலாளர் சங்கங்களுக்கும் இடையே பெரும் மோதல் உருவாகியுள்ளது. மாகாண அரசாங்கம் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுஸை பயன்படுத்தி பில் டூ சட்டத்தை நிறைவேற்றியதற்கு பதிலடியாக வரலாறு காணாத பொது வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தப்போவதாக அல்பர்டா தொழிலாளர் சம்மேளனம் கடுமையாக எச்சரித்துள்ளது. அல்பர்டா தொழிலாளர் சம்மேளன தலைவர் கில் மேக்கோவன் டேனியல் சிமித் அரசுக்கு எதிராக அவசியமானால் பொது வேலைநிறுத்தம் நடத்துவோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் நடந்தால் அது அல்பர்டா வரலாற்றில் முதல் பொது வேலைநிறுத்தமாக இருக்கும். இதில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தொழிலாளர்களை அவர்களால் கைது செய்ய முடியுமா எனவும் மெக்கோவன் கூறியுள்ளார். இந்த போராட்டத்துக்கு அண்மையில் வேலைக்கு திரும்ப கட்டாயப்படுத்தப்பட்ட ஐம்பதாயிரம் ஆசிரியர்கள் உட்பட மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை கொண்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் முழு ஆதரவு தெரிவித்துள்ளன. மேலும் ஒரு முக்கிய தனியார் தொழிற்சங்கம் நடத்திய கணக்கெடுப்பில் எழுபத்தி எட்டு வீத உறுப்பினர்கள் இந்த வேலை நிறுத்தத்தை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளனர். மறுபுறம் சட்டவிரோத வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோர் மீது கடும் அபராதம் விதிக்கப்படும் என அரசாங்கம் எச்சரித்துள்ளது. மாணவர்களை மீண்டும் பாடசாலைக்கு அனுப்புவதே தமது நோக்கம் என நிதியமைச்சர் நேற்று ஹோனர் தெரிவித்துள்ளார். பொது வேலைநிறுத்தம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை எனினும் இதுகுறித்த தீவிர ஆலோசனைகளை தொழிற்சங்கங்கள் தங்கள் உறுப்பினர்களுடன் ஆரம்பித்துள்ளன. இது அல்பர்டாவில் பெரும் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஒரு பொது வேலைநிறுத்தம் நடந்தால் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பல்வேறு துறைகளில் இருந்து வேலையை விட்டு வெளியேறும் சூழல் உருவாகும். அல்பர்டா வரலாற்றில் இதுவரை ஒரு பொது வேலைநிறுத்தம் நடந்ததில்லை. மாகாண அரசுடன் மோதுவதற்கு தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழிற்சங்கம் சாராத தொழிலாளர்களின் ஆதரவு தங்களுக்கு தேவை என்றும் தற்போது மெக்கோவன் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் நாங்கள் இதை செய்ய போகிறோம் என்றால் அதை மிகப்பெரிய அளவில் செய்வோம் என்றும் அவர் தற்போது எச்சரிக்கை விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகத்தான் அவர்களால் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தொழிலாளர்களை கைது செய்ய முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறு வரலாறு காணாத போராட்டம் நடைபெற்றால் ஒட்டுமொத்தமாக அல்பர்டா முடங்குவதற்கும் அதிகம் வாய்ப்புள்ளது. கனடாவின் கல்கரி நகரைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இந்திய வம்சாவளி ட்ரக் ஓட்டுநர் சுர்ஜிங் ஷலேரியா அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் நுழைய முயன்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது ட்ரக்கிலிருந்து சுமார் எழுபத்தி ஏழு கிலோகிராம் கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் மதிப்பு சுமார் ஏழு மில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் இறக்குமதி, கடத்தல் முயற்சி உள்ளிட்ட பல கடுமையான பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று அல்பர்டா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சலேரியாவுக்கு பிணை வழங்க மறுக்கப்பட்டது. வட அமெரிக்காவில் இந்திய மற்றும் சீக்கிய ஓட்டுநர்கள் மீது கண்காணிப்பு தீவிரமடைந்துள்ள சூழலில் இந்த குற்றவாளிகளால் சட்டத்தை மதிக்கும் தங்கள் சமூகத்தினர் குறிவைக்கப்படுவதாக அமெரிக்க அதிகாரி ஹர்னீட் தில்லன் முன்னதாக கவலை தெரிவித்திருந்தார். சலாரியாவின் சட்டபூர்வ வதிவிட நிலை குறித்த மேலதிக தகவல் இன்னும் வெளியாகவில்லை. பிள்ளைகளின் ஆன்லைன் பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஹாலிஃபாக்ஸில் இளைஞர் ஒருவர் ஆன்லைன் வன்முறை தீவிரவாத குழுவில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டதே இதற்கு காரணம். அவர் மீது பல சிறுவர் ஆபாசப்பட குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். போலீசாரின் கூற்றுப்படி இந்த இளைஞர் கொடூரமான வன்முறைகளை கொண்டாடும் ஹார்ம் நெட்வொர்க் என்ற அமைப்பின் எழுநூற்றி அறுபத்தி நான்கு எனும் துணைக்குழுவில் ஈடுபட்டுள்ளார். கனடாவின் சிறுவர் பாதுகாப்பு மையம் அத்தகைய ஆபத்தான தொடர்புகள் பெரும்பாலும் கேமிங் தளங்களிலோ அல்லது டிஸ்கோட் போன்ற பிரத்யேக உரையாடல் செயலிகளிலோதான் ஆரம்பிக்கின்றன என்று எச்சரிக்கிறது. இந்த விவகாரத்தில் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பூஜ்ஜிய பொறுப்பு கூறலுடன் இயங்குவதாக சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் கடுமையாக குற்றம் சாட்டுகின்றனர். இருபது வருடங்களுக்கு முன்பிருந்த இணையம் இதுவல்ல, இது அச்சுறுத்தல்கள் நிறைந்த ஓர் உலகம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் பிள்ளைகளை பாதுகாக்க அரசாங்கங்கள் கடுமையான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இதுகுறித்து வீடியோ கேம் தொழில்துறை சங்கம் தாங்கள் வீரர்களின் பாதுகாப்புக்காக அதிக முதலீடு செய்வதாகவும் வெறுக்கத்தக்க உள்ளடக்கத்தை சகித்துக் கொள்ள மாட்டோம் என்றும் கூறுகிறது. இருப்பினும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் ஆன்லைன் செயல்பாடு மற்றும் சுரண்டல் குறித்து அவர்களுடன் வெளிப்படையான உரையாடலை கொண்டிருப்பது முக்கியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெற்றோர் கட்டுப்பாடுகளை பயன்படுத்துவது உட்பட பெற்றோர்கள் எடுக்கக்கூடிய வேறு சில நடவடிக்கைகளும் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் கட்டுப்பாட்டு செயல்பாடுகளை வைத்து உங்களால் முடிந்ததை செய்யுங்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள பெற்றோர் கட்டுப்பாட்டு கருவிகள் மிகவும் போதுமானவையாக இல்லை என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஆன்லைன் வன்முறை குழுக்களால் பாதிக்கப்பட்டாலோ அல்லது அது பற்றி தகவல் தெரிந்தாலோ உடனடியாக உள்ளூர் போலீசாரையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு தற்போது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தங்களுடைய பிள்ளைகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறும் அவர்களை தொடர்ந்து கண்காணிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆன்லைன் செயற்பாட்டால் பல மாணவர்கள், பல இளைஞர்கள், பல சிறார்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் புதிதாக பிறந்த தங்களது குழந்தைகளுக்கு விட்டமின் கே ஊசி போடுவதை சில பெற்றோர்கள் மறுத்து வருவது கவலைக்குரிய ஒரு போக்காக உருவெடுத்துள்ளது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பல தசாப்தங்களாக கனடாவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு விட்டமின் கே ஊசி ஒரு நிலையான மருத்துவ நடைமுறையாக இருந்து வருகிறது. பொதுவாக இங்கு பிறக்கும் பல குழந்தைகள் விட்டமின் கே குறைபாட்டுடன் பிறப்பதே இதற்கு காரணம். இந்த நிலையில் சில தவறான தகவல்களின் அடிப்படையில் பெற்றோர்கள் இந்த ஊசியை தவிர்க்கும் முடிவை எடுப்பதாக கூறப்படுகிறது. கனடாவின் குழந்தை மருத்துவ சங்கம் மற்றும் பிற உயர் மருத்துவ அமைப்புகள் அனைத்து குழந்தைகளுக்கும் பிறந்த ஆறு மணி நேரத்துக்குள் இந்த விட்டமின் கே ஊசியை செலுத்த வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றன. எனவே பெற்றோர்கள் தேவையற்ற வதந்திகளையும் தவறான தகவல்களையும் நம்ப வேண்டாம் என்றும் தங்கள் குழந்தைகளின் நலன் கருதி மருத்துவ நடைமுறைகளை பின்பற்றுமாறும் மருத்துவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய தமிழ் கனேடியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. உங்களுடைய கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.